ஐயோ பாவத்துல வேற என்ன டீ ஆச்சு? என்னதான் நீ அவ கூட கோவத்திலையும் சண்டையில இருந்தாலும் பார்க்கணும்னு உனக்கு தோணுவு பத்தியா? அந்த மனசுதான் மட்டும் நீ.
என்னத்த பண்ணதுக்குங்க, பாவமா இருக்குது. சரி நான் என்னன்னு ஒரு எட்டியே போய் பார்த்துட்டு வந்துருது என்ன?
ம், சரி சரி போயிட்டு சீக்கிரம் வா. ஆமா உங்க அம்மா போன் போட்டாவளா?
போன போட்டாவ நீர் ஒரு ஆளாங்க. உமக்கும் எனக்கும் உள்ள சண்டை எங்க ஆட்டாக்காரிட்டு போய் சொல்லிருக்குது. அது டைவர்ஸ் தர போறேன் எனக்கு டைவர்ஸ். வருவா எங்க அம்மா ரெண்டு நாள்ல லீவு பார்த்து. ஞாயிற்றுக்கிழமை வரும்போது நாக்க தொங்க போட்டுக்கிட்டு கிட்ட நில்லுங்கோ. கேவலமா பாப்பா எங்க அம்மா.
இல்லட்டி ஒரு கோவத்துல சொல்லிட்டேன் வெ- வெப்ராளத்துல. சரி உங்க அம்மிட்ட சொல்லி வராண்டான்னு சொல்லு. நான் எப்படி உங்க அம்மா மூஞ்ச பாப்பேன்?
பாருங்க என்னத்தையும் பாருங்க. சின்ன போற எனக்கு ஆஸ்பத்திரி போய் பார்க்க போகணும்.
என்னதான் இருந்தாலும் அந்த பிள்ளையும் பாவம் தானே. லட்சுமி தொண்டை போச்சு, ஆப்ரேஷன் வேற பண்ண போறாவளாம். ம்
எப்பாடி இவர்கிட்ட பர்மிஷன் கேட்டாச்சு. ஆஸ்பத்திரியில என்ன நடக்குன்னு பார்த்துட்டு வருவோம்.
ஊர்ல எல்லா வட்டையும் சண்டைக்கு போய் தொண்டையா ஆ வேன்னு கீறணும். இப்ப தொண்டையில பிரச்சனை ஆகி போச்சா, இனிபேசன் ஆகி போச்சா, இனிபேசனை சரி பண்ண ஆப்ரேஷனா, என்னத்தையோ ஒண்ணு. நல்லபடியா குணமாய் வீட்டுக்கு வந்தா சரிதான்.
சின்ன ஆபரேஷன் சொன்னாவோ இங்க பார்த்தா எல்லாம் பெரிய பெரிய மிஷின் மிஷினா இருக்குது. ஒருவேளை தொண்டைய கொண்டு மிஷின்ல விட்டுருவாங்களோ? ஐயோ தெரியாம வந்துட்டேனே. டாக்டர் எப்ப தொடங்குவியா?
ஒன்றும் இல்லைம்மா, வெயிட் பண்ணுங்க, எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் நடந்துட்டு இருக்குது.
பயமா இருக்கு டாக்டர், நம்பி படுக்கலாம் தானே?
Don't வரிம்மா, twenty five years experience இருக்கு. நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் குரலை நாங்கள் சரி பண்ணி தரோம். நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும்.
சீக்கிரம் டாக்டர், பயமா இருக்கு. ஏக்கா ஏதாவது சத்தம் கேக்குமா? ஆபரேஷன் தியேட்டர் எங்க இருக்குவக்கா? தெரியலையே டி பள்ளிச்சா, எங்கன்னு தெரியல. இப்ப இத்தனை மணிக்கு ஆபரேஷன் சொன்னாவ. லட்சுமி போயிட்டா உள்ள ஆள் அணக்கமே இல்ல, நடந்துட்டா என்னன்னு தெரியல. இருப்போம், அரை மணி நேரம் ஆபரேஷன் இருக்கு, உள்ள கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போய் பாப்போம். ஆபரேஷன் எங்க நடக்கும்னு தெரியலையே. சரி நம்ம முன்னுக்கூட்டியே போய் பார்த்துருவோம். இவ்வளோ ரெண்டு பேரும் கண்ணில் படாம ஆபரேஷன் தியேட்டருக்கு முன்னாடி போய் நிப்பா. பச்சை சிமுக்கி எங்க தான் போய் மினிக்கிட்டு கிடக்காளோ, வாராள சீக்கிரத்துல. எது எங்கிட்ட கிடக்க போன பண்ண போக மாட்டேங்குது. அவளை வந்துட்டியா எப்படி? அவளை தியேட்டருக்குள்ள கூட்டிட்டு போயிட்டாவளா மட்டும் எங்க கிடக்க? இந்த யாச்சி இன்னும் என்ன நிக்கிதியா? நான் ஆஸ்பத்திரிக்குள்ள வந்தாச்சு, எனக்கு வழி தெரியாம முழிச்சிட்டு கிடக்கேன். முழிப்பா ஒரு மாதிரி முடிச்சுக்கிட்டு. எடி நேற்றுக்கு அங்கே நின்றுட்டு இருந்தோம்ல, அங்க இருந்து அப்படி நேரம் முடுக்கு கணக்கா இருக்கும். அந்த பாதை வழி வந்தா பெருசா கொட்டை இடத்துல ஆபரேஷன் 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 தியேட்டர்னு போட்டிருக்கும். அங்கக்குள்ள வந்து நில்லு, அங்க நிக்க எவ்வளவு நேரம் நிக்க. எடி அந்த சைடு போயிடாதுன்னா அந்த பக்கமா போய் மச்சோலி பள்ளி இடிச்சாலும் அவளுக்கு கிடக்காளுவா, அவ ஃப்ரெண்டு மாறுவா. வழி தெரியாம அங்கே கிடக்காளோ. நான் தான் ஆபரேஷன் தியேட்டர் கண்டுபிடிச்சு வந்து நிக்க. சீக்கிரம் வந்து டோல.
நான் இப்ப வந்துருவேன். அவங்கள அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. நான் வாரேன் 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 வாரேன். வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
என்னத்த வந்து கிழிச்சான்னு தெரியல. நடந்து வரையா இல்ல ஊந்துக்கிட்டு வரையா? ஆமா கணக்கா சீக்கிரம் வந்துட்டு வா.
யாச்சி யாச்சி நான் வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஏட்டி நீ மனுஷியாட்டி எவ்வளவு நேரம் ஆக்கிட்டு கிடக்க. ஆபரேஷனுக்கு உள்ள கொண்டு போகும்போது அவன் எப்படி இருக்கான்னு பார்க்கணும்னு சொன்னோம்ல. வந்திருக்காங்க நேரத்தை இது பண்ணிக்கிட்டு.
நான் என்ன பண்ணதுக்கு எனக்கு என் மாப்பிள்ளைய சமாளிச்சுட்டு வரணும். இது சும்மாவா கிடக்க வீட்டுல ஒத்தகி. சரி இப்ப என்னாச்சு, உள்ள பையாச்சா?
ஆமாட்டி அங்க பல்லு வச்சாலும் மற்றவங்க கிடந்து பேசிட்டு கிடந்தாலுவா. எந்த இடம்னு தெரியலன்ட்டு ஆனா உட்காந்து கிடக்காளுவா. நான் தான் அந்த தியேட்டரை கண்டுபிடிக்கணும் வந்து நிக்க. என்ன ஏதுன்னு கதவு கொண்டு போய் பார்த்தா தெரிஞ்சிடும். தள்ளு.
பாருங்க பாருங்க, ஏதா தெரியுமாச்சி?
எது எது சுத்தி நிறைய பேர் நிக்காட்டி லட்சுமியை தான் காணவே இல்லை.
சுத்தி ஆளு நின்னா அவளை எப்படி பார்க்க முடியும்? ஐயோ பெரிய ஆபரேஷனும், தொண்டையை கிழிச்சு எடுத்துருவோ போல இருக்குவே.
என்ன அளவுன்னு தெரியலையாட்டி. கண்ணு வேற பத்த மாட்டுக்கு. ஒன்னு ரெண்டு மூணு எட்டு ஒரு அஞ்சு ஆறு டாக்டர் இருக்கான்னு வாட்டி பெரிய ஆபரேஷன் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இவளுக்கு இது தேவையே, இந்த வயசுக்கு போல தொண்டையை சரி பண்ணணும்னு.
சரி பண்ணாட்டி இந்த ஒண்ணுக்காவாத குரலை வச்சுக்கிட்டு தானே மினுக்கிட்டு கிடந்த மினுக்கு சீமை விட்டு சிரிக்கு மோவா நம்மள நிம்மதியா இருக்க விட்டாளா இவா. எட்டி இவ குரலை சரி பண்ணதுக்கு அப்புறம் கீச்சம் குரலை கீச்சி கீச்சின்னு கத்தணும். அதுக்கப்புறம் நம்ம நமக்கு எங்க ராசா
யாச்சி இவ இந்த குரலை வச்சுக்கிட்டே இப்படி காட்டுகால. இவ குரலை ஆபரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் வெளியே வர இருந்துன்னு வைங்க, நம்ம பக்கம் எட்டி பார்க்க மாட்டா.
என்ன இளவ வெளியே வரப்போ நல்லபடியா வந்துட்டா சரிதான். வாங்க உட்காருவோம்.
என்ன யாதுன்னு பார்த்துட்டு வாரேன். அவளுக்கு போன போட்டு கேட்டா அவ பதிலே சொல்ல மாட்டேக்கா. நீ வராதம்மா நல்லாதான் இருக்குங்க. என்னத்தை சண்டை போட்டுட்டு என்னவோ பேப்பர்ல கையெழுத்து போடணும்னு மாப்பிள்ளை போன் போட்டாரு. என்னத்தை இழுத்து வச்சிருக்காளோ. நான் போயிட்டு வரேன்னாக்கா வீட்டை பாத்துக்கிடுங்க. திறந்துதான் கிடக்கு, ஏதாவது தேவைனா சாதனம் எடுத்துக்கிடுங்க. வார என்ன வருத்தப்படாத பத்ராளி, எல்லாம் நல்லபடியா தான் நடக்கும். அவ தான் பேசும்போது சண்டை இல்லைன்னு சொல்லுதல்ல, நீ போய் பார்த்துட்டு வா. வாரேனாக்கா, போயிட்டு வரேன். கடனை உடனே வாங்கி கட்டி கொடுத்து என்னத்துக்கு? மாப்பிள்ளை கூட அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் சண்டை தான் போட்டுட்டு இருக்கா. இவளுக்கு பொறுமை பத்த வேண்டாமா? பொம்பளை தானே அடங்கி இருந்து போறாளா?
என்ன இந்த புள்ள சிரிச்சுக்கிட்டு இங்கன வருவு? ஏ அவ வெளியே போயிருக்கான்னு நினைக்க மக்கா தெரியலையா? எதாவது அவசரமா மக்கா? புள்ள சாப்பிட்டியாமா?
மாமா அவசரம் இல்ல, ராஜேஸ்வரி கூப்பிடுங்க மாமா. எங்க வெளியே போயிருக்காவ?
இந்த கஞ்சி கறி வச்சு விளையாடறதுக்கு அந்த அக்காவை கூப்பிடுறதுக்காண்டி தான் வந்தேன். எங்க போயிருக்காவ?
கஞ்சிகரியா? ஏமாக்கா? ஐயோ, இது வேற அவள்கிட்ட கேட்கலாமா எப்படி? அவ தான் போய் சொல்லிட்டு எங்கனையும் ஊர் சுத்த போயிட்டாளா?
என்ன மாமா?
இல்ல மக்கா, அந்த உங்க அம்மைக்கு என்னவோ ஆபரேஷனா தொண்டையில பத்திராளி அப்படி சொல்லிட்டு தானே வெளியே போன. நீ என்ன இங்கன வந்து நின்று சிரிச்சுக்கிட்டு வர?
எங்க அம்மைக்கு தொண்டையில ஆபரேஷனா எனக்கு தெரியாது. எங்க அம்மா எங்க அப்பாட்ட ஒண்ணுமே பேசல. வீட்லயே எங்க அம்மா இல்ல. அப்ப எங்க போனா எங்க அம்மா ஆபரேஷன் எங்க அம்மைக்கு?
ஏமா ஏமாக்கா? ஐயா அழாத. ஐயா ஐயா, உங்க அம்மா இவ தான் சொன்ன, உங்க அம்மா வீட்டுல இல்லையா? அப்போ என்னதுன்னு தெரியலையே. உன்கிட்ட ஒன்றும் சொல்லலையா? சரி நீ அழாத.
எங்க அம்மா ஒண்ணுமே சொல்லல மாமா. வீட்ல காலையில இருந்தே காணலையே. அதான் நான் ஜாலியா விளையாடலாம்னு அந்த அக்காவை கூப்பிட்டேன். அப்ப எங்க போனா? அம்மா.
ஐயா ஏவ்ல இவள ஊதா ஏமக்கா
எங்க அம்மைக்கு ஃப்ரெண்ட் வீட்ல போய் பார்க்க போறேன். பல்லுல சத்தம் இருக்காவல, நான் போறேன்.
என்னத்தை சொல்லிட்டு போவுது இந்த பத்திராளி வேற அப்படி சொன்னா இவ வேற இப்படி சொல்லுது. இந்த புள்ள இவ என்னன்னு தெரியலையே. போன போட்ட இந்த நேரம் அவ எடுக்கவும் மாட்டா. இவளுக்கு என்னத்துக்கு நான் போன வாங்கி கொடுத்துருக்கேன்னு எனக்கும் தெரியல. ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லிட்டு வெளியே போயிடுவா. அவ வெளியே போன நேரத்துல நம்ம போன போட்டா மனுஷன் போன எடுத்து என்னன்னு கேட்க மாட்டா. இது இவளுக்கு ஒரு பழக்கமா போச்சு. என்னதோ வரட்டு வீட்டுக்கு வந்த பிறகு தெளிவா கேட்போம்.
யாச்சி, என்னது குழந்தை சத்தம் கேக்குது? இது லட்சுமியா எப்படி?
ஐயோ, என்னட்டி புள்ள அழுவ சத்தம் கேக்குது? எட்டி தொண்டையில ஆபரேஷன் சொல்லிக்கிட்டு வயிற்ற பார்த்தா அப்படி தெரியலையே. இளவு என்ன திட்டி சொல்லிட்டு கிடக்க உள்ள
தெரியலையே.
ஏமக்கட்ட நரிசி.
என்ன பாட்டி, நான் நர்ஸ்ல ரிசப்ஷனிஸ்ட்.
எடி லேப்ல நீ என்னத்தே இருந்துட்டு போ, நான் தலை சுத்திட்டு கிடக்கேன். உள்ள போனவா அது தொண்டையில ஆபரேஷன்ல போயிருக்கிறது புள்ள சத்தம் கேக்குது. தொண்டைன்னு சொல்லிட்டு வயிற்றுல பிள்ளைகள எடுத்துட்டு இருக்காளா? என்ன சம்பவம்?
என்ன பாட்டி நீங்க தொண்டை ஆபரேஷன் ரெண்டாவது செஷன்ல இருக்குது. இது குழந்தை பிறக்கக்கூடிய ஆபரேஷன் தான் இங்க நடக்கும். அங்க போங்க. அங்க போய் நிக்காம இங்க வந்து நின்னுக்கிட்டு புள்ள பிறக்க இடத்துல தொண்டையா காணுன்னு கேட்டு நிக்கிறியா? அங்க பாட்டி.
ஐயோ, அது அப்படியா? மன்னிச்சிரு மக்கா, நான் மாட்டிக்கிட்டு வந்துட்டேன். சரி சரி, எல்லா இதுலயும் ஒரே மாதிரி ஆபரேஷன் ஆபரேஷன் எழுதி போட்டா நாங்க என்னத்தை தான் கொண்டு போய் கண்டுபிடிச்சு எடுக்கு?
என்ன ஆச்சு நீங்க மனுஷியா? இவ்வளவு நேரம் தேவையே இல்லாம எங்களுக்கு காவல் காத்துட்டு நின்றுருக்கோம்.
சரி போட்டுட்டு நான் என்ன செய்வேன்? பிள்ளை பறக்க உள்ள ஒட்டி போயிருக்காங்க. அவ வீட்டால கூட இல்லை வரட்டி. சரி போட்டு பாவம், அந்த பிள்ளை யாரும் இல்லை போல, நம்மளால நின்றுட்டு போ. வா லட்சுமி, என்னன்னு பார்த்துட்டு வருவோம், வா.
இதையாவது ஒழுங்கா தேடி போங்க.
வாட்டி ரொம்ப சொல்லுவா, வா வா.
என்ன வந்துட்டாளா எப்படி? இருடி, நானும் அதுக்காண்டி தானே இருக்கேன். டாக்டரையும் காணும் அவளையும் காணும். என்னத்தையும் மாத்திக்கித்தி பண்ணிட்டாவளா என்ன ஒன்றும் தெரியல. இவளுக்கு இந்த வயசுக்கு பிறகு இந்த ஆபரேஷன் தேவையாகும். இந்த அக்காக்கு குரல் சிம்ரன் மாதிரியோ நயன்தாரா அக்கா மாதிரியோ இல்ல நமிதா அக்கா மாதிரியோ அழகா வந்துட்டுன்னா அதுக்கு அடுத்து நானும் ஆபரேஷன் பண்ணலான்னு இருக்கேன் கேட்டியா? எல்லா அவளும் தொண்டையில வெட்ட போட்டு உட்காருங்க.
ஏட்டி ஆபரேஷன் தியேட்டர் எங்கன்னு தெரியலட்டி.
சரியாச்சி, கொஞ்சம் அடக்கம் கட்டாம இருங்க. இவ்வளவு கண்ணில பட்டக்கூடாது, பேசாம இருங்க. டாக்டர் வந்து என்ன சொல்லுதாருன்னு பாப்போம். பாட்டு கோயில் பாட்டு சொல்ல கேட்டு நானும் கேட்டு சொல்ல.
ஏ அம்மா, ஏட்டி இந்த லட்சுமி பையனை இவ்வளோ மாற்றி பெட்டில் படுக்க வச்சிருக்கணும் முட்டி. இது என்ன இது பாடுக்கா பருப்பு பல்லுச்சா பல்ல பேச்சு எடுக்கணும்.
சும்மா இரு, இப்ப இது ரொம்ப அவசியமா?
லட்சுமி பேஷண்ட்
சார் சார் நாங்க தான், நில்லுங்க நில்லுங்க.
ஏட்டி டாக்டர் வந்துட்டாரு, காசு கொடுத்துட்டாரு.
இருங்க இருங்க இருங்க. சார் ஆபரேஷன் நல்லபடியா நடந்தா சார் அந்த அக்காவை பார்க்கலாமா?
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா. இப்போதைக்கு உள்ளே யாரும் போகக்கூடாது. தொண்டையில் எல்லா ஆப்ரேஷன் நடந்தாலும் இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அவங்க குரல் இன்னும் கொஞ்சம் நல்லா சரியாயிரும். கொஞ்சம் விஷயங்களை அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். இப்போதைக்கு அவங்க பேசக்கூடாதுமா, அதை சொல்லியிருக்கோம். அவங்கள கவனமாக பார்த்துக்கோங்க.
ஐயே, கொஞ்ச நாளுக்கு பேசக்கூடாதாமில்ல. ஐயே, இவளுக்கு இது தேவையா?
ஏட்டி கொஞ்ச நாள் பேசக்கூடாத மட்டி. அப்போ ஏட்டி எல்லா கோவத்தையும் சிரிக்குமோ வீட்டுக்கு வரட்டும் வச்சு தீட்டு தள்ளிதான் வீட்டு வாசமுட நின்று ஆடு ஆடுன்னு தியானிச்சு ஆடி இருக்கு.
அவசரப்படாதியாச்சி, கொஞ்ச நாள் தான் பேசக்கூடாது. அதுக்கப்புறம் சரியானதுக்கு அப்புறம் அவ குரல் வேற மாதிரி ஆயிட்டுன்னு வைங்க. இங்க மாட்டணும் செத்தோம் அவள்கிட்ட. பேசாம இருங்க, டாக்டர் என்ன சொல்லுதாருன்னு கேட்போம். சரி சார், கொஞ்ச நாள் கழிச்சு குரல் நார்மலாயிருமா? பார்க்க கேட்க எப்படி இருக்கும்?
நல்லா கவனிச்சுக்கோங்கம்மா. ஒவ்வொருத்தருடைய குரல் வளையும் ஒவ்வொரு ஒரு மாதிரி இருக்கும். நம்ம மைனராக ஒரு ஆப்ரேஷன் தான் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்க குரல் எப்படி இருக்குன்னு நம்மளால் முன்கூட்டியே சொல்ல முடியாது. பட் அவங்க பேச பேச டிஃப்ரென்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வரும். நீங்கள் இன்னும் அவங்கள பேச வைக்காதீங்க. கொஞ்ச நாள் அவங்க டேக் ரெஸ்ட், ஓகே? அதுக்கப்புறமா அவங்க பேச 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 நல்ல ஒரு குரல் கிடைச்சிரும். ஓகேவாம்மா?
Okay doctor, thank you doctor. பார்க்க போலாமா?
இப்போதைக்கு வேண்டான்னு சொல்லியிருக்கேன்ல, பார்க்காண்டதில் உட்காருங்க. இன்னைக்கு ஈவினிங் மேலே நீங்கள் அவங்கள பார்க்கலாம், ஓகேவா?
என்னடி இப்ப லலிதா இப்ப பார்க்க கூடாதா? ஏட்டி உண்மையிலே ஆபரேஷன் ஒழுங்கா பண்ணிருப்பாரா எப்படி?
அம்மா ஏட்டி அவளை இப்போதைக்கு பார்க்க முடியாது. இந்த சிரிக்கிய போய் பார்த்துட்டு வரட்டு. நம்ம போய் காப்பி போய் குடிச்சிட்டு வந்து நிற்போம். அவளை பேச வச்சு கண்டுபிடிச்சிருவோம். எப்படி கொஞ்ச நாளுக்கு குரல் தெரியாது. அதுக்கு பார்ப்போம், பார்த்துட்டு வீட்டுக்கு போவோம் சரியா?
ஆமாச்சி, அதை தான் நானும் யோசிச்சேன். எதுக்கு நம்ம தெண்டத்துக்கு இங்கே வந்து நிக்கணும், வீட்டுக்கு போவோம். எப்படி இது சின்ன ஆபரேஷன் தானே, ஒண்ணு சாயங்காலமா இல்ல நாளைக்கு காலையில விட்டுருவேன்னு சொல்லியிருக்காருல்ல, நம்ம கிளம்புவோம்.
ஆமாடி சரி வா, மெதுவா நடந்து போவோம். நாளைக்கு பாப்பா என்ன நடக்கும். சிரிக்கு வீட்டுக்கு வரட்டு அவளுக்கு இருக்கும். எட்டி லட்சுமி ஆட்டத்துக்கு கிளவி யார்கிட்டயோ காட்டியா?
யாச்சி அவளே ஆஸ்பத்திரியில கிடக்க போங்க ஏசிலாம.
இந்த வயசுக்கு பிறகு அவளுக்கு சிம்பு என்ன குரல் வேணுமா? சிம்பு சிம்பு வச்சுக்கிட்டு தான் ஆடுக்கா. வாய்க்குள்ளேயே அம்ப விட்டு தொலைக்கணும். பாட்டி போவோம்.
ஏ எப்படி நேரம் அவன் நினைக்க, இப்படி உட்கார்ந்தா சரிப்படாது, வா காப்பியை குடிச்சிட்டு வருவோம். ஆமா வா போய் குடிச்சிட்டு வருவோம். அவன் ஆபரேஷன் பண்ணதுக்கு செலவு நமக்கு தான், ஆட்டோ செலவு, அந்த செலவு, இந்த செலவுன்னு. சரி உறக்க வர வந்தாலும் இருக்குது, காப்பியை குடிச்சிட்டு வருவோம்.